Hi friends, welcome back to AtoZ Review Tamil channel. இன்றைக்கி நம்ம திருச்சி dmartோட vlog வந்து பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் ரெண்டு dmart வந்து இருக்குது. ஒன்று அப்போலோ பக்கத்தில் இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டில் வந்து ஒரு dmart இருக்குது. நாங்கள் போனது வந்து அப்போலோ dmartக்கு வந்து போனோம். யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா சேனல்லையும் இந்த dmart video வந்து போட்டிருக்காங்க. அதை பார்த்து பார்த்தே எனக்கு வந்து சரி அப்படி என்ன தான் இருக்குது dmartல அப்படின்னு போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து சரி அப்படின்ட்டு திருச்சி போகும்போது நான் வந்து போய் dmartக்கு வந்து போயிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் எல்லாமே வந்து ரீசனபிளாக இருக்குது. சில ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சீப்பாக வந்து இருக்குது. ஸ்டார்டிங்லேயே வந்து கடையில் நம்ம என்ட்ரன்ஸ் ஆகும்போதே வந்து சொல்லிடுறாங்க, வீடியோஸ்லாம் வந்து எடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் வீடியோஸ் வந்து எடுக்கலை, சும்மா அங்கங்கே சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். நான் என்னென்ன பொருள் dmartல வாங்கினேன் அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த கார்ன் பஃப். இது மேக்ஸிமம் நான் வந்து சில்ட்ரன்ஸ்க்காக தான் நிறையா வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்கியிருந்தேன். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் குடிக்கிற கப்பு வந்து ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. ஒரு கப்பு வந்து 90 ரூபா. நம்ம மொபைலுக்கு போடுற USB cable வந்து 49 ருபீஸ். இது இந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னா 150 வந்து சொல்கிறாங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது, ஃபாஸ்ட்டாகவும் சார்ஜ் ஏறிச்சு. இந்த வாட்டர் பாட்டில் க்ளீனிங் ப்ரஷ் வந்து 79 ருபீஸ். இது மட்டும் எனக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக தோணுச்சு. இதேமாதிரி சில்ட்ரன்ஸ்க்கான கிளிப்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகழகாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 49. இந்த கிளிப்போட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35. இது நீம் ஹுட்டில் செஞ்ச சீப்பு வந்து நிறையா இருந்தது. அதில் வந்து நான் கொஞ்சம் பெரிய சீப்பாக வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 79. இந்த மாதிரி கிளிப்போட ப்ரைஸ் வந்து 49. கிளிப் பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து டிசைன் நிறையா இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் வந்து 49. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்ததுனால நான் கிளிப்ஸ் வந்து எடுத்தேன். இது வந்து ஒரு பாக்ஸ் உங்களுக்கு 149 ரூபா. கார் மாடலில் இருக்கிற பாக்ஸு. இது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெண்டு இதுவுமே கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறது வந்து மொபைல் வந்து ஹோல்டுற மாதிரி இருக்குது. மொபைல் வந்து வச்சுக்கலாம். அதில் எதுக்கு சில்ட்ரன்ஸ் பாக்ஸில் வந்து மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நான் வந்து அதை எடுத்து ரிமூவ் பண்ணிட்டேன் அதை. இது வந்து பாதத்தை வந்து க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு. இது இதோட ப்ரைஸ் வந்து 69. இது வந்து கை துடைக்கிற டவல். இது இதில் நிறையா டிசைன்ஸு கலர்ஸ்லாம் இருந்துச்சு. ஒன்னோட ப்ரைஸ் வந்து 49.
டிஷர்ட் ப்ரைஸ்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. 100 ருபீஸ்க்கே வந்து டிஷர்ட்லாம் நல்லா இருந்தது. நான் டிஷர்ட் எதுவுமே வாங்கலை. இந்த பேண்டோட ப்ரைஸ் வந்து 35. இது வந்து பாப்பாக்காக வாங்கினது உண்டியல் வந்து 79. இது இந்த உண்டியலும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதனால் வந்து பாப்பா வாங்கினா. அமுலோட சாக்லேட் இது. இதோட ப்ரைஸ் வந்து 140 ருபீஸ். இது அந்த சாக்கோ சிப்ஸ்லேயே வந்து எல்லா வெரைட்டியும் வந்து ஒரு பேக்கில் வந்து போட்டு 70 ருபீஸ்க்கு வந்து இது இருந்துச்சு. இதில் வந்து இது வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கிடையாது. எல்லா வெரைட்டிஸும் ஒரே பேக்கில் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கினது. இது வந்து மேக்னிஃபையர் வந்து 59 ருபீஸ். ஆட்டா மேகி பாக்கெட் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் போட்டிருக்க எம்ஆர்பி ப்ரைஸை விட உங்களுக்கு வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படின்னு அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகவே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இப்போ மளிகை சாமான் வந்து பல்காக வாங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 170 போட்டிருக்கு. ஆனால் ப்ரைஸ் அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா 150க்கு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இப்போ 3 மந்த்ஸுக்கு வந்து மளிகை சாமான் வாங்கணும் அப்படின்னா அது அந்த ஒரே மாதத்தில் பல்காக வாங்கும்போது உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்பவே வந்து கம்மியாகுது. 1 கிலோ கோதுமை பாக்கெட்டு வாங்குறத விட நீங்கள் இங்கே இப்போ 5 கிலோ கோதுமை பாக்கெட்டு வாங்கும்போது அது வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவே சீப்பாக வந்து வாங்க முடியும். அதே மாதிரி தான் வந்து எல்லா பொருளுமே நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டியில் வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கம்மியாக ஹோல்சேல் விலையில் வந்து இங்கே கிடைக்கிது. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் dmartக்கு வந்து போயிருந்தேன் அப்படின்னா இன்னும் நிறையா வந்து வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.